வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா சிவரோம விருட்சம் இந்த மூலிகை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இது இருக்குது. குழந்தைங்களுக்கான தோஷம் நீங்குவதற்கு, குழந்தைங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தூங்கிட்டே இருக்கும், திடீர்னு அழுண்டு எழுந்துக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த சிவரோம விருட்சம் பயன்படுது. தோஷங்கள் வராமல் பாதுகாக்கவும் இந்த சிவரோம விருட்சம் நமக்கு பயன்படுது. இதே வந்து நம்ம மையா பயன்படுத்துகிறப்போ, அதாச்சும் இதை மையா வந்து நம்ம செய்யணும். இந்த மையா செய்து பயன்படுத்துகிறப்போ நமக்கு பல விதமான நன்மைகள் ஏற்படும். அதாச்சும் வசிய ஆற்றல் அதிகரிக்கும், காந்த ஆற்றல் அதிகரிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காந்த ஆற்றல் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அப்போ அந்த வசியத்திற்கான மை செய்யும்பொழுது இந்த வசிய மூலிகையும் கூட இதை நம்ம சேர்த்துக்கலாம். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இதை பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி, பொறாமைகளை அனைத்தையும் வந்து நீக்குவதற்கும் இது பயன்படும். குழந்தைங்களுக்கு தோஷங்களை நீக்குவதற்கு, பண வரவுகளை அதிகரிக்க, மந்திர ஆற்றல், அதாச்சும் உச்சாடனம் செய்யும்பொழுது சீக்கிரமாக வந்து அந்த மந்திரம் சித்தி ஆவதற்கு, எதிரிகள் இருந்து தற்காத்து கொள்வதற்கு, இன்னமும் பல அநேக நன்மைகள் இந்த சிவரோம விருட்சத்தினால நமக்கு ஏற்படும். இது முறையான மை, இதனுடைய தாயத்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 9047998305 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் தேவைப்படுறவங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.